வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நண்டு வேட்டைக்கு தான் வந்திருக்கோம். கோபிநாத் ரொம்ப ஆர்வத்தோடு கிளம்பிட்டாப்புல காலையிலேயே. நீ நண்டு எத்தனை நண்டை பிடிக்க போகிறாருன்னு தெரில. ரொம்ப இங்கே ஒரு நண்டு இருக்கான் பார்த்துட்டாப்புல. நண்டை பிடிச்சிடுவாருன்னு நினைக்கிறேன். நண்டு இல்லையா? இங்கிட்டு போகிறாப்புல பிடிக்கிறாப்புலன்னு. நண்பர்களே, இப்போ தான் நம்ம சேனலுக்கு முத முதல்ல பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனேக்கு ஒன்று உங்களை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப வெறியோடு இறங்கிட்டாப்புல இன்றைக்கி. நத்தை நத்தை தான் பிடிச்சிருக்காப்புல. இத்தனை இருந்துச்சா? இங்கிட்டு பார்க்கலாம்ல, இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கலாம்ல,
அங்கிட்டு சரி வாங்க, உங்கள் வாங்க வாங்க.
இங்கிட்டு பார்க்கலாம்னு சொன்ன முடியும் கிளம்பி போயிட்டுருக்காரு.
ஆ முத முதல்ல நாங்கள் இது பண்ணியிருக்கோம். முத முதல்ல ஓகே,
இங்கே நண்டு இருக்கா?
வீட்டை விட்டு ஓடிட்டுன்னு நினைக்கிறேன் சார்.
ஒரு வழியாக நண்டு பிடிச்சிட்டு நினைக்கிறேன். மண்புழுவா?
எஸ்,
நண்டை பிடிச்சோன்னா மண்புழுவை பிடிக்கிறாரு. நீ எப்படி ஒரு வழியில் நண்டு பிடிச்சிட்டு நினைக்கிறேன். அவர் நண்டை பிடிக்கிறது ஆர்வத்தோடு இன்னும் இது பண்ணுறாரு. தம்பி கையில் கடிச்சு பண்ணி நினைக்கிறேன். நண்டு கையில் கடிச்சுட்டா? அவருக்கு நான் கையில் கடிச்சாலும் பரவாயில்ல, வெறி கொண்டு நண்டை பிடிக்கிறது நினைக்கிறாரு.
ஆமாம், ஆயுதம்.
நண்டை பிடிக்கிறதுக்கு கம்போட போயிட்டுருக்காரு. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு நண்டை என்ன பண்ண போகிறோம்னா நண்டை பிடிச்சி வறுத்து சாப்பிட போகிறோம். தம்பி வீட்டில் சொல்லிட்டாங்களாம், இன்னைக்கு நண்டு பிடிச்சிட்டு வந்தா உனக்கு சோறுன்னு சொல்லிட்டாங்களாம். நண்டு பிடிச்சிட்டாரு நினைக்கிறேன். செத்து போச்சா? சரி தூக்கி போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பி நண்டு வேட்டையில் ரொம்ப தீவிரமாக இறங்கிட்டாரு.
கணக்கு போட்டு பார்க்குறாரு, எங்கிட்டு போனால் நண்டு அதிகமாக இருக்கும்னு. நம்பி நம்பி தான் வந்திருக்கோம். நீங்கள் எப்படி நண்டு பிடிச்சிட்டு நம்பிக்கையில் தான் வந்திருக்கோம். பாப்பா ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டாரா என்னன்னு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த மாதிரி என்னன்னா இந்த இதுக்குள்ள நண்டு இருக்குன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கால் தடம் இருந்தால் இதுக்குள்ளே நண்டு இருக்குன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி பிடிங்க பிடிங்க பார்த்துங்க பிடிங்க.
ஏன்னா
கையை விட்டு வெறி குண்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. நண்டை நீங்கள் கன்ஃபார்மாக பிடிச்சிடுவாருன்னு நினைக்கிறேன். அவர் பண்ணுற பார்த்தா நண்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேறு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லையா தம்பி இல்லைங்கிற வருத்தத்தோட போயிட்டார். வெறித்தனமாக இறங்கி போயிட்டுருக்காரு. எப்படியும் ஒரு வழியில் நண்டை பிடிச்சிருவாரா பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி வந்த வாய்க்காலுக்கே வந்தாச்சு. இங்கிட்டு போய் பார்க்கலாம்ல? இங்கிட்டு ஆ போங்க.
வாங்க
தம்பி நீங்கள் வெறித்தனமாக வந்துக்கிட்டு இருக்காரு. நத்தை ஒன்று பிடிச்சிருக்காரு.
பார்த்து வாங்க, முள் இருக்கு.
இதில் போமா, இதில் போட்டு நேராக போய்க்கலாம். இருக்கா? நீ நண்டை பிடிச்சே திருவண்டு போயிட்டுருக்காரு. இல்லையா?
இருக்கா?
இயற்கை உணவு.
சாப்பிடலாம் சாப்பிடலாம் வாங்க. நம்பர்களே, அவர் வந்து நண்டை பிடிக்கிற மாதிரி இல்லை. நம்மளும் அவர் நண்டை பிடிச்சிடுவாங்க நம்பியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்ன பண்ணுறாருன்னு தெரில. தம்பி நண்டு வெட்டியில் ரொம்ப தீவிரமாக இறங்கி இருந்தார் ஃபஸ்ட்டு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்
ரெண்டு புந்து இல்லைங்க.
நம்பர்களே. எலியை பாருங்கள் நம்பர்களே, கருது வெட்டுறதுக்காண்டி எலி வந்திருக்கு. இதை பாருங்க, தெரியும் உங்களுக்கு வலைய. ஆனால் எலி உள்ளே இருக்கு நம்பர்களே, வெட்டினா பிடிச்சிப்பலாம் நம்பர்களே.
ஒரு கிலோ ரெண்டு கிலோ வரும்.